Hi friends, welcome back to my channel Mittu Aarin Recipes Tamil. நாம் நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டான வெங்காய பக்கோடா. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு மிக்சர் பவுல் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக பெருங்காயத்தூள் இது சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய், நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, கொத்தமல்லி. அதுக்கப்புறமா கோதுமை மாவு ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம எடுக்கிற வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி மாவு, இது நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக. இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்துக்கிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சதுக்கப்புறமா இதில் சூடான எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பக்கோடா போட வானலில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் இருந்து தான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி பதத்தில் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். அதிகமாக ரொம்பவும் சொத சொதன்னு நம்ம மாவு அதிகமாக சேர்த்துடக்கூடாது. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா தெரியணும். இந்த அளவுக்கு கரெக்டான பதத்தில் நாம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நாம் பொரித்து எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி வானலில் எண்ணெய் சேர்த்து சூடானதுக்கப்புறமா சிம் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இப்போ நான் இது சேர்த்துக்கிறேன். இதை இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக சேர்த்துக்கணும், பக்கோடாக்கு ஏற்ற மாதிரி. சேர்த்ததுக்கப்புறமா இது இந்த மாதிரி மேலே எழும்பி வந்துடும். ஒரு சைடு நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் திருப்பி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முழுமையாக பொரிஞ்சதுக்கப்புறம் மாவோடு சேர்ந்து இந்த வெங்காயமும் நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நாம் எடுத்துடலாம். கோதுமை மாவு வச்சு நம்ம வீட்டில் உள்ள ஈஸியான பொருளை வச்சே நாம் இந்த மாதிரி ஒரு டேஸ்டான நல்லா மொறு மொறுன்னு நல்லா சுட சுட நாம் இந்த மாதிரி பரிமாறும் போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ரெண்டு பேட்ச் தான் பொரித்து எடுத்தேன். கொஞ்சமாக மாவு சேர்த்து தான் செஞ்சது. ஆனால் இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பேட்ச் பொரித்து வச்சது எல்லாமே சாப்பிட்டுட்டாங்க. சுட சுட பொரித்து வச்சதும் காலி ஆயிடுச்சு. இப்போ இது செகண்ட் பேட்ச்சு கொஞ்சம் தான் இருக்குது. இந்த கோதுமை மாவில் செஞ்ச பக்கோடா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் வீட்லேயே ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mittu Aarin Recipes Tamil. Video பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.